ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
சிங்கப்பூரில் தன்சோங் கட்டோங் சாலையில் ஏற்பட்ட திடீர் பள்ளத்தில் காருடன் விழுந்த ஒரு பெண்ணை பத்திரமாக மீட்ட தமிழர்கள் ஏழு பேருக்கு அந்நாட்டு அதிபர் Tharman Shanmugaratnam பாராட்டு தெரிவித்து அவர்கள் அனைவரையும் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி நேரில் சந்தித்து விருது அளிக்க திட்டமிட்டுள்ளார். கடந்த ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி சாலையில் ஏற்பட்ட நிலச்சரிவால் ஒரு கார் விழுந்த நிலையில் அப்பகுதியில் பணியில் இருந்த ஏழு தமிழர்கள் சுப்பையா, வேல்முருகன், பூமாலை, வீரசேகர், அஜித்குமார், மாயகிருஷ்ணன், சாத்துப்பிள்ளை ஆகியோர் உடனடியாக அந்த பெண்ணை காப்பாற்ற கயிறு மூலம் மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு உயிரை காத்தனர். இவர்களின் வீர சாகசத்தை பலரும் பாராட்ட அங்கு உள்ள புலம்பெயர் தொழிலாளர்களுக்கான தொண்டு நிறுவனம் முகநூல் பக்கத்தில் வெளியிட்ட தகவலின்படி இதுவரை ஆயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஒன்பது நபர்கள் இணைந்து சுமார் நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் பரிசாக வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.